மாறன் சீரியலில் இன்றைக்கி ஒரு செம்ம பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். வீரா பக்கத்தில் மாலையும் கழுத்துமா நலங்கு வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் மாறனும் வந்து மாலையோடு போட்டுட்டு மாப்பிள்ளை பக்கத்துலேயே உட்காந்து நலங்கு அவரும் வச்சுக்கிட்டு மாஸ் பண்ணிட்டாப்புலன்னே சொல்லலாம். இந்த பக்கம் அரவிந்தும் சரி கண்மணியும் சரி இந்த மாறன் வந்து சமாளிக்க முடியாமல் தடுமாறிட்டு இருக்காங்க. வீரா வந்து ஒவ்வொருத்தரையாக வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ராகவனை கூப்பிட்டு இவர் தான் வந்து என்னோடய மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது வந்து ராம்சந்திரன் அவரை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறப்ப இவர் தான் வந்து இந்த குடும்பத்தில் வந்து எல்லாமே முக்கியமான முடிவு எல்லாமே எடுப்பார், இவர் தான் எனக்கு இப்போ இந்த கல்யாணத்தை வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒவ்வொருத்தரையாக இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து அவங்க ஃப்ரெண்டு வந்து சூர்யா கிட்ட வந்து அம்மா மாப்பிள்ளை யார் அப்படின்னு கேட்குறப்ப வந்து டக்குன்னு வந்து மாறன் போய் பக்கத்தில் மாப்பிள்ளை பக்கத்தில் போய் வந்து நின்றுட்டு சொல்கிறாப்புல, யார் மாப்பிள்ளை அந்த ரெட் கலர் ஷர்ட்டு போட்டிருந்தாரு, இப்போ கூட வந்து 500 ரூபா காசு போட்டார் அவரா அப்படின்னு வந்து வீரா கிட்ட கேட்டோன்னே, சேச்சா அவர் இல்லை, அந்த ஹைட்டாக இருக்கார் பார்த்தியா அவரா அப்படின்னு, மாப்பிள்ளை கொஞ்சம் ஓகேவாக தான் இருக்கார் அப்படின்னு அரவிந்தை கலாய்க்கிறாங்க சூர்யா. இதுக்காக தான் வந்து மாறன் வந்து வேணுங்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கிட்டக்க வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து மாறனை தவிர பாக்கி எல்லாரையுமே வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்க. உடனே வந்து நீ என்னை வந்து அவாய்ட் பண்ணலான்னு பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து சூர்யா கிட்டே போய் இவங்க வந்து என்னை இன்ட்ரடியூஸ் பண்ண மறந்துட்டாங்க, நான் தான் மாறன் அப்படின்னு சொன்னோன்னே, இது இவரா, இவர் சும்மா வெட்டியாக தான் இருக்காப்புல, இந்த வீட்டு வேலை இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு கூட மாட வந்து வேலை செஞ்சுட்டு இருப்பார் அப்படின்னு சொன்னோம். ஓ விஐபியா இவர் அப்படின்னு சொன்னோன்னா ஆமாம் அப்படிங்கிறாங்க. மாப்பிள்ளையை பார்த்து லைட்டாக வந்து கண்ணடிக்கிறாங்க அவங்க ஃப்ரெண்டு சூர்யா. அந்த சமயத்தில் தான் ராகவனும் சரி இந்த பக்கம் பிரேஸ்லெட்டு எதுவுமே காணா போச்சு, மோதிரத்தை காணோன்னு அவங்க தம்பி தேடிக்கிட்டு இருக்கப்ப வீரா வந்து கேட்குறாங்க, என்ன பண்ண, நீ தான் கலாட்டா பண்ணியா அப்படின்னா, ஆமாம் சும்மா கொஞ்சம் நேரம் தேடிக்கிட்டு இருக்கட்டும் பரபரப்பா அப்படின்னோடனே தேடிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன வள்ளி வந்து திட்டுறாங்க, நீங்கள் என்ன சின்ன பிள்ளையா வந்து இதை கூட பத்திரமா வச்சுக்க மாட்டீங்களா அப்படிங்கிறப்ப வந்து சரி சூர்யா வந்து போனால் போது கொடுத்துரு அப்படின்னு சொன்னோன்னா கொடுக்குறாங்க. இவ அப்பப்போ சின்னதாக குட்டி கலாட்டா பண்ணிக்கிட்டு தான் இருப்பா, நீங்கள் ஒன்றும் பெருசாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொன்னாங்க. வள்ளி கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காப்புல மாறன், அவள் வந்து என்னை அவாய்ட் பண்ணுறாளாமா, என்னை வந்து கலாய்க்கிறாளாம், வருங்கால புருஷன் என்னை வந்து இப்படி வந்து எல்லோரும் முன்னாடி அவமானப்படுத்துகிறான்னு அவன் வந்து எவ்வளோ ஃபீல் பண்ண போகிறா அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக கண்ணடிக்கிறாங்க. மறுபடியும் என்ன இவன் எல்லோரும் முன்னாடி மறுபடியும் கண்ணடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சூர்யாவை அழைச்சிட்டு இந்த பக்கம் வந்துடுறாங்க. இவன் அவனை பார்த்தா ரொம்ப வந்து சந்தேகமாக இருக்கே, நீ ஏன் அவன்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு வந்து கேட்டோன்னா சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வீரா தனியாக ரூமுக்கு போயிடுறாங்க. ரூம் போனோன்னே கரெக்டாக வந்து மாறன் அங்கே வந்துடுறாங்க. வந்துட்டு ஆமாம் எல்லோரும் முன்னாடி வந்து என்னை பார்த்து ஏன் கண்ணடிக்கிற அப்படின்னோடனே, அதுவா லவ்வர்கிட்ட கண்ணடிக்காமல் நான் கண்ணடிக்காமல் வேறு யார் கண்ணடிக்க போகிறா அப்படின்னோடனே, ஏய் எனக்கு இன்னும் ஒரு மணி நேரத்தில் கல்யாணம் நடக்க போது இன்னமும் நீ வந்து இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கியே, இது நியாயமா அப்படின்னோடனே, அதெல்லாம் உனக்கு எதுக்கு, நீ கடைசி நிமிஷம் வரைக்கும் உன் கழுத்தில் தாலி ஏறல, அது வரைக்கும் நீ எனக்காக மனசு மாறுவேன்னு நான் முழுசாக நம்புகிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப, சரி நலங்கு வைக்கிறதுக்காக கூப்பிட்டாங்க, நீ போய் வச்சுட்டு வா அப்படின்னு மாப்பிள்ளை தோழன் நீ தானேன்னு சூர்யா வந்துடுறாங்க. இவன்கிட்ட என்ன பேச்சு வேண்டி கிடக்கு, முதல்ல கீழே போய் நீ மாப்பிள்ளையை அழைச்சிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்றாங்க. அவன்கிட்ட பேசாத, அவன் பார்வையே சரியில்லை, உன்னை பார்த்து வந்து ஜொல்லு விட்டுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னோன்னே, சரி சரி அப்படின்னு வீரா வந்து சமாளித்து கீழே அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அந்த பக்கம் மாப்பிள்ளையை வந்து ரூமுக்கு போனப்போ பார்த்தா அவர் வந்து புகையெல்லாம் விட்டு முடிச்சுட்டு ரூம் ஃபுல்லாக புகையாக இருக்குது அப்படின்னோடனே மாறன் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டு என்ன புகையாக இருக்குது ரூம் ஃபுல்லாக அப்படின்னோடனே, பரவாயில்ல உங்களுக்கு எல்லாமே தெரியுது போலே அப்படின்னோடனே, அப்போ முன்னாடி நீங்களும் இதெல்லாம் பண்ணுவீங்களா அப்படின்னா, அதெல்லாம் பண்ணுறதில்ல இப்போ விட்டாச்சு அப்படின்னோடனே, அப்புறம் உங்கள் லவ்வர் கூட வந்து பிரிஞ்சிட்டிங்களா அப்படின்னு கேட்டோன்னே, இந்த மாதிரி தேவையில்லாமல் அரவிந்த் ஃப்ரெண்டோட தோளில் போட்டுட்டு பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மூக்கு வந்து கலர் மாறிடும், அப்புறம் வந்து நிப்பாட்ட முடியாது, பக்கத்தில் கூட ஆள் யாரும் இல்லை அப்படின்னு மாறன் வந்து செம்ம மாசாக வந்து அரவிந்த்லேருந்து எல்லாரையும் மிரட்டணுன்னா வாயை மூடிட்டு அவங்க அப்படி தான் சும்மா பேசுவாங்க, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. மேடைக்கு வந்தோடனே இந்த பக்கம் வந்து நலங்கு வைக்கிறதுக்காக வந்து கரெக்டாக ரெண்டு பேரும் வந்து ஜோடியாக வந்து மாலையோடு உட்காந்துருக்காங்க. மாப்பிள்ளை தோழனை வந்து நலங்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லி வள்ளி வந்து மாறனை வந்து ஏற்றி விடலான்னு பார்க்குறாங்க. அங்கே கண்மணி வந்து அதெல்லாம் வந்து உனக்கு இன்னும் தெரியாது, நீ கொஞ்சம் பேசாமல் இருன்னு கண்மணிக்கு ஒரு பல்பை கொடுத்து விட்டுட்டு மாறனை போய் வந்து எல்லா வேலையும் அவன் தானே செய்கிறான், மாப்பிள்ளை தோழனா அவனே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு வந்து மாப்பிள்ளை மாதிரி பட்டு வேட்டி பட்டு சட்டையில் வந்து மாறன் வந்து கரெக்டாக அங்கேயும் பக்கத்தில் வந்து உட்காந்துறாங்க. இவன் இங்கேயும் வந்துட்டானா என்ன பண்ணுறதுனே தெரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து அரவிந்தும் சரி இந்த பக்கம் கண்மணியும் வள்ளி ஏதோ பெருசாக பிளான் பண்ணுறா போல், நம்ம தான் கொஞ்சம் உஷாராக இருக்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கு. கல்யாண மண்டபத்தில் ஒன்று வச்சுட்டு போனாங்கல்ல ஒரு பொருள், அவங்க வந்து பேசுகிறாங்க, இப்போ பல லட்ச ரூபா வந்து கைமாற போகுது, அந்த பணத்தை எல்லாத்தையும் எப்படியாவது எடுத்துகிட்டு நீ முதல்ல கிளம்பி வந்துரு மண்டபத்துலேருந்து அப்படின்னோடனே, சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு தனியாக ஒரு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காப்புல. மாறன் வந்து பக்கத்தில் வந்து மாலையும் போட்டுட்டு வந்து வீரா பக்கத்தில் உட்காந்தோன்னே லைட்டாக கண்ணடிக்கிறாங்க. பக்கத்தில் மாப்பிள்ளை இருக்காங்க. பார்த்துட்டு வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே, சொன்னேன்ல, சொன்ன மாதிரி உன் பக்கத்தில் மாலையோடு வந்து உட்காந்தல்ல, இனிமேல் என் ஆட்டத்தை பாரு அப்படின்னு மாறன் வந்து கண்ணுலேயே சொல்லிகிட்டு இருக்காப்புல. இந்த பக்கம் கண்மணி வந்து நலங்கு மாறனுக்கு வச்சு விடுமா, மாப்பிள்ளை மாதிரியே இருக்கான்ல அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் ஆமாம் மாப்பிள்ளையே மாறி என்ன மாப்பிள்ளையே தான் அப்படின்னு வந்து வள்ளி ஒரு போடு போடுறாங்க. அதை பார்த்துட்டு அதிர்ச்சி ஆகுறாங்க கண்மணியிலேருந்து மொத்த குடும்பமும் வந்து ஒவ்வொருத்தராக நலங்கு வைக்கிறாங்க. வீராவோட அம்மா வந்து மாறனுக்கு வந்து நலங்கு வச்சுட்டு போகிறாங்க. போனதுக்கப்புறமேட்டுக்கு கரெக்டாக வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சூர்யா வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க, மாப்பிள்ளை கூட அமைதியாக இருக்காங்க, இந்த மாறன் வந்து நல்லா நோட் பண்ணணும், இவன் என்னமோ பெருசாக திட்டம் போட்டு வச்சுருக்கான், அநேகமாக இவனை கொஞ்சம் நம்ம டீப்பாக வாட்ச் பண்ணணும் அப்படின்னு வந்து கரெக்டாக வந்து சூர்யா பிடிக்கிறாங்க. அதோட முடியுது.